Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எமக்கான உரிமைகள் எங்கே? தலைமுறைகளை கடந்து வரும் ஒரு கேள்வி. எழுதியவர் நிசன்குமார் கோபிநாத். வாசிப்பவர் குமணன் தம்பி. எமக்கான உரிமைகள் எங்கே? இந்த வினா மலையக தமிழர்களின் வாழ்வியல் வரலாற்றில் ஒரு தேங்கிய சத்தமாகவே எப்போதும் இருந்து வருகிறது. அது ஒரு வலியும் ஒரு ஏக்கமும் ஒரு குரலற்ற சமூகத்தின் உரிமைக்குரிய ஆவேசமான துடிப்பாகவும் இன்று வரை ஒலிக்கிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிரித்தானிய காலனிய காலத்தில் இலங்கையின் மையப்பகுதிகளில் பெருந்தோட்ட வேலைக்காக தென்னிந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்களே இன்றைய மலையக மக்கள். இரு நூற்றாண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்ந்தும் அவர்கள் இன்னும் முழுமையான குடிமக்கள் என்ற அடையாளத்தை பெறாமல் புறக்கணிக்கப்பட்டவர்களாகவே காணப்படுகின்றனர். எமக்கான உரிமைகள் எங்கே? எப்பொழுது முழுமையான குடியுரிமையுடன் வாழ்வதற்கான வாய்ப்பை பெறுவோம்? எமக்கான நீதி எப்போது கிடைக்கும்? இந்த மூன்று வினாக்கள் தலைமுறைகளை கடந்தும் வழிவந்தன. ஒவ்வொரு தலைமுறையும் இந்த கேள்விகளை தங்களது வாழ்வின் ஒரு அங்கமாக கொண்டே வளர்ந்தது. ஒவ்வொரு முறையும் பதில் காணாத வலிகள் மட்டும் மரபாக மாறின. இந்த தேடல் ஒரு தீர்வை நோக்கியது மட்டுமல்ல, ஒரு அடையாளத்திற்கான, ஒரு பூரண வாழ்வுக்கான, ஒரு நியாயமான உரிமைக்கான தேடல். இந்த தேடலின் வழியில் பலர் வாழ்நாள் முழுவதும் போராடியிருந்தாலும் அரசியல் சட்டம் மற்றும் சமூக அமைப்புகள் இன்னும் உரிய பதிலை வழங்க தயங்குகின்றன. இன்று மலையக மக்கள் தொடர்ந்து தங்கள் உரிமைகளை கேட்கின்றனர், அழைக்கின்றனர், அடையாளம் கோருகின்றனர். ஆனால் அதற்கான பதில் இன்னும் வரவில்லை. இது இனிய வரவேண்டிய விடியலுக்கான பாதையின் ஓர் அமைதியான ஆனால் ஆழமான எழுச்சி என கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் பெற்ற பின்னரும் மலையக தமிழர்களுக்கான சம உரிமைகள் பாதுகாக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக அதே ஆண்டில் உருவாக்கப்பட்ட இலங்கை குடியுரிமை சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய பாகிஸ்தானிய குடியிருப்பாளர் சட்டம் போன்ற சட்டங்கள் வழியாக இவர்களது குடியுரிமை திட்டமிட்டு பறிக்கப்பட்டது. இந்த சட்டங்களின் காரணமாக இலங்கையில் தலைமுறைகளாக வாழ்ந்து வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் சட்டபூர்வமற்ற நாடற்ற பிரஜைகள் என வகைப்படுத்தப்பட்டனர். இது அவர்களது அடிப்படை உரிமைகள் பெரும் பின்வாங்கலாகும்.
பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீமா இந்திரா ஒப்பந்தம் ஆகியவை இந்தியா மற்றும் இலங்கை அரசுகளுக்கிடையே மேற்கொள்ளப்பட்டன. இவ்விரண்டும் மலையக மக்களை இரு நாடுகளுக்கும் இடையில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பொருட்கள் போல கையாளும் வகையில் அமைந்தன. இதில் அவர்களது விருப்பம், அடையாளம், உரிமை ஆகியவை முழுமையாக புறக்கணிக்கப்பட்டன. இந்த நடைமுறைகள் அனைத்தும் ஒரு மனித உரிமை மீறல் என்றே பொருள்படும். மக்கள் ஒரு நாட்டில் பிறந்து அந்நாட்டின் வளர்ச்சிக்காக இரு கணக்கில் உழைத்தும் அந்நாட்டினால் அங்கீகரிக்கப்படாமல் புறக்கணிக்கப்படுவது எந்த நியாயத்திற்கும் உட்பட்டது அல்ல. இன்றும் மலையக மக்கள் எதிர்கொள்கின்ற வறுமை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பின்மை, அரசியல் புறக்கணிப்பு ஆகியவை தொடர்ச்சியான சமூக அநீதியின் வெளிப்பாடுகளாகவே இருக்கின்றன. பிரித்தானிய காலனிய ஆட்சியில் சம உரிமை மறுக்கப்பட்டதைப் போலவே இன்றைய பெருந்தோட்ட முதலாளிகளும் இம்மக்களின் உழைப்பை மட்டும் சுரண்ட அவர்களுக்கு உரிய அடையாளம், உரிமை, மரியாதை ஆகியவற்றை வழங்க மறுக்கின்றனர். ஒரு புறம் நாடு இவர்களின் உழைப்பை தன்னலம் நோக்கி பயன்படுத்தி கொள்ளுகிறது. மறுபுறம் அவர்கள் முழுமையான குடிமக்களாக அங்கீகரிக்கப்படுவதை தடுத்து வைக்கிறது. இது உண்மையில் மறைந்துள்ள அடக்குமுறையின் நவீன வடிவமாகவே காணப்படுகிறது. மலையக மக்கள் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு தூணாக இருந்தாலும் அவர்களது உரிமைகளுக்காக இன்று வரை தொடர்ந்து போராட வேண்டியதொரு தாழ்த்தப்பட்ட சமூகமாகவே வாழ்ந்திருக்கின்றனர். அவர்களுக்கு வரலாற்றால் ஏற்படுத்தப்பட்ட வலிகள், சட்டபூர்வ புறக்கணிப்புகள் இன்னும் முழுமையாக சீரமைக்கப்படவில்லை. இன்று கூட அவர்கள் அடையாளம், குடியுரிமை, சம உரிமை ஆகியவை கேள்விக்குள்ளானவையாகவே உள்ளன. இந்த நிலைமைகள் விடுதலைக்கான தேடலை முடிவில்லாத ஒரு பயணமாக மாற்றியுள்ளன. ஆனால் இந்த பயணத்தின் முடிவில் நியாயம் நிறைவேற வேண்டும் என்பதே இம்மக்களின் நிலைத்த நம்பிக்கையாகும். நாங்களும் மனிதர்களே, ஏன் எங்களுக்கு சுதந்திரம், உரிமைகள் இருக்கின்றன அல்லவா? அதை ஏன் நாங்களும் மற்றவர்களைப் போல் அனுபவிக்கக்கூடாது? அவற்றை அனுபவிப்பதில் ஏன் புறக்கணிக்கப்படுகின்றோம்? அதற்கு பின்னால் இருக்கின்ற தந்திரம் என்னவென்று தெரியுமா? மலையகம் அடிமைத்தனத்திலிருந்து மீளக்கூடாது என்பதாகும். இன்று இலங்கையின் பொருளாதாரத்தின் ஆணிவேராக திகழ்வது மலையக தோட்டத் தொழிலாளிகள் என்பதனை உறுதியாக கூற முடியும். ஆனால் முதலாளிகளுக்கு மாடி வீடு, மழைக்காலங்களில் அட்டைகளுக்கு இரத்தத்தை தானமாக கொடுக்கின்ற தொழிலாளிகளுக்கோ லயன் குடியிருப்பு, அதுவும் பத்து அடி அறைகளும் தொழுவங்களை விடவும் மோசமான தன்மையிலேயே லயன் குடியிருப்புகள் காணப்படுகின்றன.
இந்த லயன் குடியிருப்புகள் இரு நூற்றாண்டு காலமாக எந்த ஒரு புனர் நிர்மாணமும் மேற்கொள்ளப்படாமல் அதே நிலையில் காணப்படுகின்றது. இன்று இதில் சிறிய மாற்றமே ஏற்பட்டுள்ளது. லயன் குடியிருப்புகளுக்கு பதிலாக லயன் மாடி குடியிருப்புகள் என எமக்கான குடியிருப்புகளை வழங்குகின்றார்கள். ஆனாலும் லயன் என்ற அடிமை சொல் சமுதாயத்திலிருந்து இன்னும் நீக்கப்படவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அண்மையில் இலங்கையில் தேயிலை ஏற்றுமதி மூலமாக ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் லாபத்தினை ஈட்டியது. இதனால் கிடைக்கப் போகும் முழு பயன்களும் தோட்ட முதலாளிகளை சாருமே தவிர அடிமை தொழிலாளிகளுக்கு அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. எம் தாய் தந்தையரின் உழைப்பை சுரண்டி அதில் வளர்ந்த முதலாளிகளின் பிள்ளைகள் இன்று சொகுசான வாழ்க்கை வாழ நாங்களோ அடிப்படை கல்வியை கூட பெறுவதற்கான வசதிகள் கூட இல்லாமல் தவிக்கின்றோம். இன்று பெருந்தோட்டம் தொழிலாளிகளின் பிள்ளைகள் குடும்ப வறுமை காரணமாக வேலைக்கு அமர்த்தப்படுகின்றார்கள். அவர்களுக்குரிய கல்வி வசதி என்பது பெரும் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளது. ஒரு சிறுவன் தந்தையிடம் கேட்கின்றான், அப்பா, உங்களைப் போல் நாங்களும் அடிமை தொழிலாளிகளாகவா வாழ வேண்டும்? நாங்களும் இந்த முதலாளிகளுக்கு கீழாக அடிமைப்பட்டா வாழ வேண்டும்? எமக்கும் உரிமை இருக்கின்றன அல்லவா? இதற்கு அந்த தந்தை பதிலை கூறுகிறார், நம்முடைய சமூகம் இன்று மட்டுமல்ல இரு நூற்றாண்டுகளுக்கு சுதந்திரத்தை கேட்கின்றது. ஆனால் இந்த முதலாளிகளோ நம்மை புறக்கணித்து நம்மை ஒரு அடிமைப்பட்ட சமூகமாகவே பார்க்கின்றார்கள். நமக்கான விடிவு காலம் எங்கு எப்பொழுது பிறக்கின்றதோ அப்பொழுதுதான் எமது சமூகம் முன்னேற முடியும் என்று மனவேதனையுடன் கருத்தை வெளிப்படுத்துகின்றார். எனவே ஒரு தோட்ட தொழிலாளியின் மகனாக பிறந்த எல்லோருக்கும் இந்த நிலைமைதானே. வாழ்நாள் முழுவதும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை கொண்ட சமூகமாகவே அடையாளப்படுத்தப்படுகின்றோம். இன்று ஒரு மனிதனின் அடிப்படை தேவையான மூன்று வேளை உணவை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலையும் காணப்படத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு பெருந்தோட்ட தொழிலாளியின் தேசிய உணவு எது தெரியுமா? ரொட்டி. ஒரு வேளை உணவை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாத இக்கட்டான சூழ்நிலை தான் இந்த மலையக சமூகத்தினருக்கு காணப்படுகின்றது. இதற்கு முடிவுகளை தேடப்போவது யார்? ஏன் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் புதிதாக ஒரு தேர்தல் வரும் போதுதான் அவர்கள் மேல் அக்கறை கொள்கின்றார்கள்? அதற்கு பின்பு அவர்களை புறக்கணித்து விடுகின்றார்கள். ஒரு வாக்கிற்கு மாத்திரம் மலையக மக்கள் தேவை என்ற தன்மையை அரசியல்வாதிகள் உருவாக்கிவிட்டார்கள். எங்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல்வாதி நல்ல ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தால் என்றைக்கோ மலையக சமூகத்திற்கான விடிவு கிடைத்திருக்கும்.
இரு நூற்றாண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட எங்களுக்கு ஒழுங்கான வீடு, காணி வசதி இல்லை மற்றும் ஒழுங்கான மலசில கூட வசதி இல்லை. இவ்வாறு அடிப்படை வசதிகளை கூட பெற முடியாத சமூகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கல்வியிலும் வஞ்சகம், அரசியலிலும் வஞ்சகம். எப்படி எமக்கான விடிவு பிறக்கும்? முதலாளி சமூகத்திடம் கேட்பது உழைப்புக்கான சரியான ஊதியமே. பல வருடங்களாக தோட்ட தொழிலாளிகளின் சம்பள பிரச்சனையானது பேசப்பட்டு வந்தாலும் அதற்கான தீர்வு என்னவென்று தெரியுமா? நூறு ரூபாயும் நூற்றி ஐம்பது ரூபாயுமாகவே இருக்கின்றது. வெயில் காலத்தில் வியர்வை சிந்தவும் மழைக்காலங்களில் இரத்தத்தை அட்டைகளுக்கு தானமாக வழங்கி பல அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் வேலை செய்தாலும் எமக்கு அடிப்படையான ஊதியத்தை தீர்மானிக்கும் உரிமை இல்லாத சமூகமாகவே வாழ்கின்றோம். இவ்வாறு இருக்கும் பொழுது எமக்கான விடிவு மட்டும் எப்படி பிறக்கும் என்ற கேள்வி தினமும் காதுகளை ரீங்காரமிடுகின்றன. அரசியலில் இந்திய தமிழர் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றோம். பொருளாதாரத்தில் அடிமை தொழிலாளிகள் என புறக்கணிக்கப்படுகின்றோம். சமூகத்தில் தோட்டக்காட்டான் என்று பலரால் கீழ்நிலைப்படுத்தப்படும் சமூகமாக அடையாளப்படுத்தப்படுகின்றோம். ஏன்? எமக்கான விடிவு கிடைத்துவிட்டால் மலையக சமூகம் மேம்பாடு அடைந்து விடுமோ என்ற பயம் இன்று ஒவ்வொருவர் மனதிலும் இருக்கின்றது. ஆகவே மலையக சமூகத்தரான எங்களுக்கு விடிவு என்பது வேண்டுமாயின் நாங்கள் கல்வியில் முன்னேற வேண்டும். எமக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். எமக்கான அடையாளம் சமூகத்தில் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். நாங்கள் சலுகைகளை கேட்கவில்லை, எமக்கான வாய்ப்புகளையே கேட்கின்றோம். அந்த வாய்ப்புகளில் நாங்கள் எமக்கான விடிவை தேடிக்கொள்வோம். இன்று மலையகத்தில் இருந்து கல்வி கற்ற எத்தனையோ மாணவர்கள் அரசு துறையில் வேலை செய்கின்றார்கள். இன்று மலையகத்திலிருந்து பட்டப்படிப்பினை முடித்துவிட்டு எத்தனையோ பட்டதாரிகள் பாடசாலைகளில் சேவையாற்றுகின்றார்கள். இன்று மலையகத்திலிருந்து எத்தனையோ மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எமக்கான உரிமைகள் மற்றும் அங்கீகாரம் என்பன சரியாக கிடைத்திருந்தால் இன்று நாம் எமக்கான விடிவை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருக்காது. என்றோ ஒரு காலம் பிறக்க வேண்டிய விடிவு அது இன்னும் கூட பிறக்கவில்லை. விடிவை எண்ணிய காத்திருப்பு எங்களுக்கு எப்பொழுது நிறைவடையும்? இன ரீதியான அரசியல்வாதிகளும் மனித நேயமற்ற முதலாளிகளுக்கும் இருக்கும் வரை எமக்கான விடிவு என்பது பிறப்பதில்லை. விடிவை எண்ணிய பயணத்தின் முடிவு எப்பொழுது எமக்கு கிடைக்கும் என்ற ஒரு கவலையுடனே ஒவ்வொரு மலையக மக்களும் இருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் தங்களை பெரும்பான்மையின் சமூகமாக அடையாளப்படுத்தி கொண்டு இன்று சிறுபான்மைக்கு எதிராக அடக்குமுறைகளை பிரயோகிக்கின்றார்கள். அவர்கள் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அடிமையாக பார்க்கின்ற சிறுபான்மை சமூகமான மலையக சமூகம்தான் இன்று இலங்கையின் பொருளாதாரத்திற்கு ஒரு முதுகெலும்பு என்பதனை மறந்துவிடக்கூடாது.
அவ்வாறு நீங்கள் மறந்து விட்டீர்களானால் நீங்கள் மனிதர்களாக இருப்பதற்கான ஒரு தகுதியை இழந்தவர்களாகவே அடையாளப்படுத்தப்படுவீர்கள். இலங்கை திருநாட்டின் பொருளாதாரத்தில் முதுகெலும்பாக இருக்கும் தோட்ட மக்களின் முதுகெலும்புகள் தேய்ந்து கொண்டே செல்கின்றதே தவிர அவர்களுக்கான தீர்வு இன்னும் கிட்டவில்லை. எமக்கான விடிவு காலம் எப்பொழுது என்ற வினாவுக்கான விடைகள் கிடப்பிலேயே போடப்பட்டுள்ளன என்பதே நிதர்சனமான உண்மை.